Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. சாம்பார் பொடி, வத்தப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு இருபது வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி நனைய போட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் பொரியடலையும் அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா எல்லா பொடியும் சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடி, வத்தப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மசாலா பவுடர் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். புளி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மீதியை ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்க வேண்டாம். புளியை கரைச்சி தூர எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். உடச்சி வச்சுருக்க முட்டையை குழம்புக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரே இடத்துல போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. இன்னும் குழம்புக்கு உள்ள கரண்டி வச்சு கிண்டி விட வேண்டாம். இப்போ கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கிண்டி விட வேண்டாம். கிண்டி விட்டால் முட்டை உடஞ்சிரும். நல்லா வேகட்டும். மூடி வச்சுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா முட்டை வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம பொரியடலையும் அரை வேர்க்கடலையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையும் பொரியடலை மாவையும் இதில் சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க. இதில் எதுக்காக பொரிகடலையும் வேர்க்கடலையும் சேர்க்கணும்னா கொஞ்சம் குழம்பு வந்து நல்லா கட்டியாக இருக்கும். வெறும் குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் தண்ணியாக தெரியும். இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா முட்டை குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாகவும் கிடைக்கும். அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், முட்டை நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நம்ம எக் கறி ரெடி ஆயிடுச்சு.
Thank you.